ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். சமைப்போம் வாங்க. இந்த வீடியோவில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பட்டாணி பொரியல் வாங்க சமைப்போம். முதலில் பாண்டலில் எண்ணெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனு எண்ணெய் போட்டுக்கொண்டு
வடகம் போட்டு தாளித்து கொஞ்சமாக தக்காளி வெங்காயம், நிறைய எல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் எல்லாமே போட்டு வதக்க வேண்டியதுதான். தக்காளி வெங்காயம் ஒரு ரெண்டு துண்டு வெங்காயம் தக்காளி போதும். இந்த முருங்கைக்காய் பச்சை பட்டாணி நல்லா வதக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் பட்டாணி போட்டு பொரியல். அப்புறமா கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப நேரம் எண்ணெயில் வதக்கக்கூடாது. எண்ணெயில் வதக்குனா கத்திரிக்காய் வந்து வேகாது. அதனால் கொஞ்ச நேரம் வதக்குனாலே போதும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் வதக்குனா போதும். அதுக்கு இந்த மஞ்சத்தூள், இந்த உப்பு, இது காரம், அவ்வளோதான். இது கத்திரிக்காய் போட்ட உடனே எல்லாமே காரம் உப்பு எல்லாம் போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான். இதுக்கு கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர், இது வேகிற வரைக்கும். ஏன்னா தண்ணி எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் வதங்கிடுச்சுன்னா கத்திரிக்காய் வேகாது, அப்படி அப்படியே கல்லாட்டம் நிற்கும். அவ்வளோதான். அது நல்லா சுண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பொரித்து எடுக்க வேண்டியதுதான். கடைசியில் கருவேப்பிலை தூவி ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் ஆகும் இது கத்திரிக்காய் வேகிறதுக்கு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் வெ வெந்தனம் இல்லைங்களா? இது
இது வந்து எவ்வளோ நேரம் வேகணும்?
ஒரு பத்து நிமிஷம்.
ஒரு பத்து நிமிஷம் வேக வச்ச பிறகு
கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுக்க வேண்டியது. தண்ணியெல்லாம் சுண்ணந்தக்கப்புறம் பத்து நேரம் பத்து நிமிஷம் வேக வச்சு கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் வெந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அது வெந்தனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியது தான்.